Hi friends, welcome to my channel. குழந்தைங்க parotta கேட்டால் வீட்டிலேயே கோதுமை மாவு வச்சு நல்லா சாஃப்டாக லேயர் லேயரான ஹெல்த்தியான gothumai parotta செஞ்சு கொடுங்க. இந்த gothumai parotta செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். parotta செய்கிறதுக்கு இன்றைக்கி 1 கிலோ கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மாவை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு போட்டு கலந்து விட்டதுக்கப்புறம் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு சாஃப்டாக இல்லாமல் எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குன்னு. இப்போது மாவு நல்லா தேய்க்கிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு பிசைஞ்சிங்கனாவே போதும், மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்த மாவுக்கும் இப்போ இருக்கிற மாவுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சாவே சீக்கிரமாகவே மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுங்க. இப்போது மேலே இருக்கிற மாவு காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் மேலே தடவிட்டு துணி ஏதாவது மேலே போட்டுட்டு ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மாவு பாருங்கள் இன்னும் எந்த அளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சுன்னு. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு ஓரளவுக்கு மீடியமான உருண்டையை நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த உருண்டை மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி விட்டுட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விட்டுக்கணுங்க. மாவு கட்டையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா அப்பப்போ லைட்டாக மாவு தூவி விட்டுட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போது நெய் அல்லது எண்ணெயை மேலே இந்த மாதிரி எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கத்தியை எடுத்துகிட்டு மேலேருந்து எண்டு வரைக்கும் இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ parotta நல்லா லேயர் லேயராக கிடைக்கும். இப்போது மாவு எல்லாத்தையும் ஒரு பக்கமாக சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போது இந்த ஓரத்துலேருந்து சுருட்டி லாஸ்ட்டாக இருக்கிறத அடியில் வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சுற்றியும் இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். சப்பாத்தி கட்டையை வச்சு கூட நீங்கள் லேசாக அழுத்தி விட்டுக்கலாம். ரொம்ப மொத்தமாக இல்லாத அளவுக்கு அழுத்தி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதுலேயே எந்த அளவுக்கு லேயர் லேயராக தெரியுதுன்னு. இப்போது இதே மாதிரி எல்லா பரோட்டாவையும் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு தேய்ச்சி வச்சுருக்கிற பரோட்டாவை போட்டுக்கலாங்க. மேலே கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. 4-5 டைம் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே நல்லா வேகும். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா parotta வெந்துருச்சு. இப்போது ஒரு 4 பரோட்டாவை ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டிங்கனாவே நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பராக gothumai parotta ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு எம்டி சால்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.